அப்ப சரி வாரா. இப்ப என்ன உனக்கு தேவை? தப்பிக்கணுமா தப்பிக்க கூடாதா?
தப்பிக்கணும் தான். ஆனா தாத்தா பாட்டி ரொம்ப பாவம்ல.
என்ன இப்ப கூட்டு வாயேன். நீ தான் பாவம் சொல்ற. அவங்க பாரு, உன்னை கோ உன்னை பொறிக்கிறதுக்காண்டி என்ன சட்டில வச்சிருக்காங்க. தப்பிக்க போறோம். ஹலோ மக்களே, welcome back to V V gaming alaparaigal. நான் உங்கள் விஷால் பேசுகிறேன்.
ஆமா மக்களே, நான் உங்கள் மயில் பேசுறேன். இன்னைக்கு நம்ம கிராணி சாப்பிட்டு helicopter escape தான் பண்ண போறோம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால தான் பண்ண போறோம்.
ஆமாம், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன்லாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே,
Day one.
எப்ப எனக்கு இங்க வந்தாலே தீய சக்தி ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குது.
எப்படி உனக்கு மட்டும் தீய சக்தி ஸ்மெல் வரும்? நீ இல்லை மயிலா இல்லை நாயா? மோப்ப பிடிச்சிக்கிட்டே இருப்பியா?
ஏ இல்லப்பா, நான்லாம் அப்படி இல்ல, பாத்துக்கோ சொல்லிப்புட்டேன், மண்டை உடச்சிருவேன் நானு.
புளி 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 தேங்காய் புளி மாங்காய் புளி.
சை, இதெல்லாம் கிளவி என்னதான் ஜென்மமோ தரலப்பா. சரி, இதுக்குள்ளே எதுவுமே இல்லை. மேலே ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
எனக்கு பசிக்குது, நான் வேணா சாப்பிட போவா? நான் சாப்பிட போறேன். ஓட்டை யார் கேட்கறது? இது என் வீடு, நான் சாப்பிட போவேன். சக்.
கிளம்பிருச்சு லூஸு. சரி, அவள் போன நேரமும் என்னன்னு தெரில, வெப்பன் கீயே நம்ம கையில் வந்துருச்சு. நல்லதாக போச்சு. சரி, இது திறந்துக்குவோம். என்னடா இது இப்படி பண்ணுறாங்க? திறந்துக்கலாம். ஓகே, இதை எடுத்துக்குவோம். நம்மளுக்கு இப்போ இது தேவையான ஃபஸ்ட்டு கேஸ்லைன் கிடச்சிருச்சு. இதை நம்ம ட்ரோலே போட்டுக்கலாம். அதுக்கு முதல் செக்யூரிட்டிக்கே வேணும். அந்த அந்த கேட்டு நாதாரி கிட்ட இருக்கல. செரு பிஞ்சிரும் உனக்கு. ஆளைப்பாரு நல்லா மொட்டை மண்டை. என்ன பண்ணுவேன்னா சொல்லதான் செய்வேன் பாட்டிமா, சொல்லதான் செய்வேன் பாட்டிமா. மயில் இருக்காள, அவட்ட போக வேண்டியதானே, ஏன் என்கிட்டே வந்துக்கிட்டு இருக்க? ஏ லூசு பே வந்துருச்சு.
ஒரு ஒரு குட்டி பையன் வந்து என்னை அடிச்சிட்டு இருக்கான், வாடா.
நான் குட்டி பையனா? ஏன் எனக்கு உன் பேர்லாம் தெரியாதா? கிராணி ஒன்னே முடிச்சுட்டேன், கிராணி டூ ரெண்டு எஸ்கேப் முடிச்சுட்டேன். ஆளை பாரு, பேர் தெரியாமல் ஒரு குட்டி பையன் அடிச்சு தான் சொல்லிட்டு இருக்கா. அறிவில்ல? சை, என்ன ஜென்மம். அவங்கள வரதுக்கு முன்னாடி இதை முதல்ல திறந்து வச்சுக்குவோம். இதில் எது இருக்கா? இதெல்லாம் இருந்தால் தான் அதிசயம், இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. சே, யாரும் இல்லையே. அப்பா நைஃப் கேப்பில் போய் வெப்பன் கீ எடுத்துருவோம். ஏய் ஏய், இப்போ தானே மேலே ஒரு மாதிரி பேசினேன், இப்போ என்ன பேசிகிட்டு இருக்க? ஏ ராசா, ஏ ராசாப்பா, படையப்பா, வாப்பா. லூஸு படத்தை பார்த்து உதவிக்கிட்டு இருப்பார். ஏ லூஸு போ.
என்ற புருஷா, இங்க வந்து இந்த சண்டாளனை புடி.
ஆ என்ன சொன்ன? இருடி, உன் வாயில இன்னைக்கு வெடி முத்து வைக்கிறேன். ஏய் எங்கடி போனேன்? ஆளை காணோம். சரி தள்ளி விட்டுட்டு போயிட்டு கன் எடுத்துட்டு வருவோம். அப்போ தான் அந்த குந்தாணி கிளவி வருவா.
ஏன் இங்க இருக்கிறத?
அறிவே இல்லைங்க கொஞ்சம் கூட. புல்லட் எடு. பாட்டிமா, இன்னைக்கு உனக்கு பால் நிச்சயம் தான். டேய்,
ஏல, அப்படி சொல்லாத. இது உனக்கு தோசை கொண்டு வரேன். ஆசாசியா வீட்டுக்கு வந்திருக்க, சாப்பிடாமலே போயிட்டு இருக்க.
எனக்கு என்ன பல்ப் கொடுக்க பார்க்குறியா? மண்டே உடச்சிட்டு வேண்டி சாவடி.
என்ற புருஷன் என்னை சாப்பிட்டான்.
சாவல எந்த பொண்டாட்டி அடிக்கிறியால?
என்ன ஒரு சோகம், துக்கம். எவ்வளோ தெரிந்து நான் கழட்டு நாதாரி என்னையவே அடிப்பான். ஏய் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? நீங்கள் விட்டுட்டு என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு இது பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆளை பறிச்சேன் வந்துதான் வருவான். ஓ my cash, கதை தரங்கள் காஷ். என்னடா அது பக் ஆகுது. ஓகே, இங்கே பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிவிட்டேன். சும்மா சும்மா என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இதோட நான் கிராணி சாப்டர் முடிச்சிருவேன் கிழவா, பார்த்துக்கோ. என் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டால் மட்டும் தான் கிரானைட்டுக்கு வருவேன், மற்றபடி நானெல்லாம் வரமாட்டேன். இப்போ கூட சப்ஸ்கிரைபர் கேட்டுக்காங்க.
உன்னை யாரும் அடிச்சனதே, போடா.
என்னடா போன குண்டு கிளவியே மேலே வந்துட்டா. ஐயோ, இன்னும் அந்த கிழட்டு தான் சரியா வரலையே.
யாத்தே, என்னாச்சோ? யாத்தே, யாத்தே, என்னாச்சோ?
பைத்தியம் பரதேசி, சும்மா வந்து லூசு மாதிரியே படுது இருக்கு.
எங்க இருந்தாலும் வாழ்க வாழ்க வாழ்க.
அடுத்து அந்த நாதாரி. ஏன் உங்க ரெண்டு பேத்துக்கு பைத்தியம் முத்தி போச்சா?
நான் தான் மயிலு சிட்டி பொண்ணு.
தான் இங்கே ஒரு பைத்தியத்தை முட்டி போச்சு.
ஏய், ஏங்கடா? யாருல கீழ இருக்கிறது?
சாமி எனக்கு ஏக சாமி.
லூஸாக இருக்குங்களே, இதுகளை என்னத்தை செய்கிறது நான் போட்டுட்டு? ஆ, கொஞ்சம் கூட விவஸ்தையும் இல்லை, மானமும் இல்லை, ரோசமும் இல்லை. நான் என்னத்தை பண்ணுறது? சரி, இங்கே ஒரு புல்லட் இருக்கு, எடுத்துக்கலாம். ஏ பாட்டா தாத்தி, சி பாட்டி தாத்தா, பாட்டி தாத்தா, ம் பாட்டி தாத்தா இப்போ வாங்க, உங்களுக்கு மண்டையில் ஆஃப் ஆயில் வச்சுக்கலாம். தாத்தா டமார்
என்ன பண்ற அடிச்சியா?
பட்டங்கொய்யால ஆளப்பாரு. சேஃப்டி சாட்சி செக்யூரிட்டி தாத்தா நாயே மொட்டை தலையா ஆனாவுனா கழுத்துல போட்டு சுற்றிட்டு பாரு அந்த நாதாரி. இதில் எதுவும் இல்லை, இதுலேயும் எதுவும் இருக்காது, இதுலேயும் எதுவும் இருக்காது. ஏன்னா அந்த வீடே பிச்சை வீடு. இவங்க வீடு கட்டினாங்க இல்லை வேறு ஏதாவது வீடு கட்டி கொடுத்தாங்கன்னு கூட தெரியாது. சரி,
பாட்டிமா வந்துச்சு, எந்திரிச்சு வந்து இந்த மண்டையில போடு.
ஆ இதுக்குள்ளே என்ன இருக்குது? சேஃப்டியா? எனக்கு தெரிஞ்சு சேஃப்டிக்குள்ளே பேட்லாக்கி இல்லை மண்டைக்கு ஏதாவது தான் இருக்கும். வா, ஒரு நல்ல பொருள் கூட சொல்லலாம், ஹெலிகாப்டர் மேனுவல். இது இருந்தால் தான் நம்மளால் வந்து ஹெலிகாப்டரை கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லைன்னா கவுந்துக்கிட்டே வந்து செத்து போகலாம் ஈஸியாக. சரி, கீழே என்ன இருக்குன்னு பார்ப்போம். நீ அடித்தா கெழட்டு பையன் தாங்க மாட்டான். ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஓகே, முதல்ல நம்ம கெழட்டு பையனை தேடணும். திருட்டு பயலே, திருட்டு பயலே, எங்கடா இருக்க? இவன் திருட்டு பையன் தாங்க. மற்றவங்களோட ஹெலிகாப்டரே திருட்டு வந்துட்டு இவன் பெருமை பீத்திக்கிறான், பெருமை பீத்துறேன் சீ பீத்திக்கிறான். ஏ திருட்டு பையன், கிழட்டு பையன், எங்கடா இருக்க? திருட்டு பையன், கிழட்டு பையன், ரெண்டு பொருத்தும் பக்காவாக இருக்கு அவங்களுக்கு. ஓகே, இதை முதல் கதை தந்துக்கலாம். என்னடா இது, நான் டோர் எஸ்கேப்பும் பண்ணிட்டேன், போட் எஸ்கேப்பும் பண்ணிட்டேன். அப்புறம் எனக்கு போட் வீலு ஹேண்ட் வீலு லூசுகளா எப்படியோப்பா. ஹெலிகாப்டர் எஸ்கேப் தேவைன்னா ஒரு டக் டேப் கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஹெலிகாப்டருக்கு கீழே இருக்கட்டும். இங்கே கிளம்பு பையன் வரானா இல்லையா? சத்தம் கேட்டுச்சுல, ஆனா யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன்.
பாட்டிமா விடு, பாட்டிமா என் கையை விடு. ஆ ஆ தர தர இழுத்துட்டு போறாங்க, காப்பாத்துங்க ப்ளீஸ்.
ஏலா ஏலா இப்படி பண்ற? அவனை கூப்பிடாம செஞ்சு சமைக்கவா போறோம். உட்காரு சோபால டிவி பாக்குறியா?
ஆ பாக்குறேன் தாத்தா. ஆ
என்னடா நடக்குதுங்க? நான் ஒருத்தன் இருக்கிறதே மறந்துட்டாங்களா? ஏன் இருக்காங்களா? என்ன யாருமே இல்லை. சோஃபாவில் டிவி பார்க்க தானே சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு டிவின்னு பார்க்க வைக்கிறாங்க பாரு. மறக்காமல் இன்ன வரை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கெல்லாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து காமிக்கும். அதான் நான் பார்த்தேன். அவங்களாம் ஊரோலத்துலேயே பண்ணாத வேலையே பண்ணுவாங்க.
பாட்டி பசிக்குது பாட்டி.
என்னது மனுஷனோட மூளையா?
ஏல அது மனுஷனோட மூளை இல்ல, உன் மூளைதானே. என் மனைவி எடுத்துட்டு வர சொல்லுச்சுல. ஏ வாழ.
திருட்டு பையனே, அவ திங்கிறதுக்கு நான் அதுக்குடா ஏன் மூளையை தரணும்?
ஏல அப்படி சொல்லாத.
நீ செருப்பு பிஞ்சிரும் உனக்கு. நீ டானிச்சி கிரானிடா காப்பி பண்ண அவ்வளோதான் பார்த்துக்கோ.
இப்ப நீ வர போறியா இல்லையா? ஏ நீ சார் லாய்க்கு வர மாட்டேன். ஏ உன் மண்டையில பாறாங்களை தூக்கி போடுறேன்.
டே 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 கொஞ்சமா மனசாட்சி இருக்காடா?
எது சரிப்பட்டு வராதுப்பா, நான் பாறாங்கல் எடுத்துட்டு வரேன்.
ஏ போகாதடா, சொன்னா கேளு, விபரீதம் உனக்கு தான்.
ஆ நான் போவேண்டா.
அப்போ கன்ஃபார்ம் உனக்கு இருக்குடா. வாடி டாய், தட்டி விட்டாச்சு வந்துடுவான் கண்டிப்பாக. அவன் வரதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேர் இப்படி தான் வருவாங்க. எப்படினாலும் கிழவனை பொறுத்தவரைனா கிளவி கொந்தளிச்சு போய் வந்துடுவா. ஸோ நம்ம எதுக்கோ எக்ஸ்ட்ரா இன்னொரு புல்லட் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு எச்சரிக்கையாகவே இருக்கும்.
ஏல கிராணி, அந்த பாறாங்களை கூடல.
என்னடா நடக்குது? லூசு குடும்பமா அதுங்க? பாறாங்கல் வெளியே தானே இருக்கணும், வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்களோ?
கிராணி நீ வந்தா ரொம்ப சரிப்பட்டு வரும். அவன் விட மாட்டாப்பா, வர மாட்டாப்பா, நீ வாப்பா.
ஷோ ஜஸ்ட் மிக்கிட்ட ரெண்டு புல்லட்டு போயிடுச்சே.
தாத்தா பாட்டிய போட்டு தள்ளிட்டான் அந்த நாதாரி.
ஏ இரு இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. அவ ஏ கூட எஸ்கேப் ஆக தானே வந்தா, இப்போ எதுக்கு அவங்க கூட சுற்றிக்கிட்டு இருக்கா? அவளையும் போட்டு தள்ள போகிறேன். எவ்வளோ இருந்தா உனக்கு அவளுக்கு அவ அவங்க கூட சப்போர்ட் பண்ணுவேன், நீ இங்கேயே கடந்து சாவு சரியா?
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ், சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன்.
ஏல என் மயில இன்னைக்கு செத்தல.
என்ன தாத்தா நல்லா தானே பேசிட்டு இருந்த?
அது அவங்க தான் விபரீதமான அவங்களாச்சே. அப்புறம் எப்படி
ஏல நீ சும்மா வர மாட்டேங்கா.
எப்படி படுத்திருக்கா பாருங்க, கையை மடக்கிக்கிட்டு. சுட்டா போதும், அப்படியே தலை தனியாக கை தனியாக உடம்பு தனியாக எல்லா இடத்துக்கும் தனித்தனியாக போயிடும். ஓகேங்க, ரெண்டு புல்லட் இருக்கு, எடுத்துக்குவோம்.
செயின் கட்டாக தேவையில்ல. சரி, கண் எடுத்துட்டு இங்கே போட்டுருவோம். ஏய் மயிலு, நீ இன்னொரு வாட்டி மட்டும் நீ அவங்க கூட போய் சேர்ந்து பாரு. கேட்டுட்ருக்கேன், டிவி போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. ஆ, பிச்சை போடுவேன் என்னையா? நீ அவங்க கூட சேர்ந்து நான் அதுக்கப்புறம் உன்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு வர மாட்டேன். வீட்டில் சும்மா இருக்கேன் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஏ வேணாம்ப்பா, நானும் வருவேன்ப்பா, நீ எங்கேயும் விட்டுறாதப்பா சாமி.
ஆ, அந்த பயம் இருந்தால் சரிதான், புரிஞ்சா சரிதான்.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
ஓகே, இது இங்கே போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பிக்சர் பீஸை கலெக்ட் பண்ணிட்டாச்சு. ஒரு பிக்சர் பீஸ் மேலே போட்டாச்சு. இன்னும் இங்கே ஒரு பிக்சர் பீஸ் இருக்குது. என்ன பண்ணுறது? எப்படியோ மூணு பொருளை சேர்த்துட்டோம்ல. நம்ம ஒவ்வொரு பொருளாக போட்டால் தான் வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு இங்கே போட்டுட்டு போகும்போது நிறைய டிஸ்டர்பன்ஸ் கிடைக்கும், இடைஞ்சலாக இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் ஒரு மூணு பொருள் மூணு பொருள் சேர்ந்துச்சுன்னா நம்ம போய் உடனே உடனே போட்டு வந்துடலாம். ஏற்கனவே ஒரு பிக்சர் பீஸ் வந்து புக்கில் வச்சுட்டேன். இப்போ இந்த பிக்சர் பீஸை மட்டும் இந்த இடத்துல வச்சிடலாம். ஓ, இன்னும் வைக்கலையா? நான் கொஞ்சம் ஞாபகம் மறதி ஆயிடுச்சு. ஆ, இந்த ஒரு பிக்சர் பீஸ் இங்கே வச்சிடலாம். கேஸ்லேயும் இங்கே போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் கீயும் எங்கடா? ஆ, இங்கே இருக்க ஹெலிகாப்டர் கீயும் ஹெலிகாப்டர் கீயும் எடுத்துட்டு போட்டுடலாம். ஓகே, இப்போ நமக்கு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். அதுக்குள்ளே என்ன வேறு ஏதாவது பொருள்லாம் இருக்கும். ஓகே, இப்போ வந்து என்னமோ சத்தம் கேட்டுச்சுல, என்ன சத்தம்?
சூடாயிருச்சுமா.
திருட்டு கிளவிகளா?
எதைய பொண்டாட்டி இடல.
அப்போ கீழே கிடக்கிறது யாரு? சாவல பொண்டாட்டி எங்கன்னா கண்ணு தெரியும்ல அவனுக்கு. அப்போ கிராணியை தவிர வேற என்ன சொல்லுங்க? ஒன்றே ஒரு ஆளாக மதிச்சு உன்னை மளிகை ஜாமான் மயிலை குக் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வர சொன்னான். நீ அதையும் மறந்துட்டு காணாமல் போயிடு. அப்போ வேற யாரோ இந்த கிழட்டு மூதேவிக்கு இருக்குது, பார்த்துக்கலாம். சரி ஓகே, இதோட ஸ்பேன் எடுத்துகிட்டு இங்கே ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல வந்து திருகி விட்டோன்னா திருகு திருகு திருகிட்டோன்னா வந்துடும். ஓகே, அப்படியே மேலே போயிட்டு இங்கே போட்டுருவோம். அப்படியே தூரமாக தூக்கி போட்டுருவோம். இன்னொன்று வந்து குட்டிச்சாத்தன் கிட்ட இருந்து நம்ம சுட்டு எடுக்க போகிறது கிடையாது. அவனை பாசமாக சோறு ஒட்டி வளர்க்க போகிறோம். இவங்களே ஒரு தத்திரம். இது வந்து வேறையா தடி மாடு மாதிரி இருக்காங்க, சோறே கொடுக்க மாட்டேறாங்க. அவங்க மட்டும் நான் தின்னு பன்னிக்குட்டி மாதிரி இருக்காங்க. அந்த சின்ன பையன் பாவம் ஒல்லியா இருக்கான்.
ஃபீலிங்கு.
உனக்கு தேவையா மயிலே? வாயை மூடிக்கிட்டு வா.
யா அப்பா யா யா யா.
சீ, இதுக்கெல்லாம் சோறு போடுறது ஏன் தப்பு தான்.
சரி, டேரெக்டாக அந்த குரோபார் இருக்கிற இடத்துக்கு வந்துடுவோம். இதில் என்ன இருக்கு? ஸ்டன்கனு. வாவ், இதுக்கு தான் காத்துட்டு இருந்தேன். எப்படியோ கிடச்சிருச்சு, இது போதும். இப்போதான் முழுசான வெறி பிடிச்ச பார்க்க போறீங்கடா. டேய் கிழட்டு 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 கிழவன், ஏ கிழட்டு பயலே கிழட்டு பயலே கிழட்டு பயலே, இங்கே கொஞ்சம் வாடா. எங்கடா ஆளை காணா? செத்துட்டாங்களா அவங்களா? இது டோர் திறந்துக்குவோம். என்ன வர காணோம்? நாம தான் சத்தரை போட்டு கூப்பிடணும். ஆ ஏய், உனக்கு தப்பு தெரியலையா? உனக்கு தப்பாவே தெரியலையான்னு கேட்குறேன். எதுக்குத்துல என்னையவே குழம்பு வைக்கிற அறிவு கட்ட கழுத. ஏய், நான் உன்னை விட மாட்டேன். நீங்கள் என்னை கூப்பிட்டு நீங்கள் மறுகையாக பண்ண தான் போகிறேன். வாடி பாடி ராசாத்தி, ஓ டைலாக்க நானே காப்பி பண்ணிட்டேன். சாவல மலை மாடு மாதிரி இருக்கு பாருங்களேன். சை தா எத்தா தண்டி. ஐயோ, ஸ்டன்கனோட புல்லட்டு கேட்டால் இது வந்துச்சு. ஏ சி தள்ளு, ஏ தள்ளுடி குந்தாடி, ஏ தள்ளுடி, ஏ ஐயோ இவன் மேலே ஏறிட்டு இருக்கேன். ஏ தள்ளுடி, ஏ குண்டமா தள்ளுடி. ஷொப்பாடி, இங்கே இருக்கு கிழட்டு மூதை வந்துச்சுன்னா அவ்வளோதான். கீழே போட. ஏ கிழட்டு நாதாரி. அடே ஐயோ, கிளவியே மறைஞ்சு போகிறேன். என்ன கிழட்டு போய் மறைஞ்ச
யார நீ யாருகிட்ட சவால் விடுற தெரியுமால? தாத்தால.
பொடங்கொய்யால சாவல
அம்மா.
சாவு. உனக்கு ஒரு மானம் சூடு சொரணையே இல்லை. சை, இந்த மாதிரி ஜென்மங்களே எனக்கு பிடிக்காது. அதுக்குள்ளே சொட்டைக்கிளி மறைஞ்சு போயிட்டான். என்ன செய்ய, இதெல்லாம் விதியின் விளையாட்டு. இந்த நாதாரி லேட்டாக இருந்தனால நான் சாவ வேண்டியதாக இருக்குது. ஓகே, கடைசியாக இது பிக்சர் பீஸ். இது என்ன பிக்சர் பீஸ்? இன்னும் ஒரு பிக்சர் பீஸ் எடுக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அது எங்கே இருக்குன்னா கக்கஸ் கீழே இருக்கு. மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் கக்கஸ்க்கு சீக்கிரம் போக முடியும். ஷோ ஏய், இது தானே இருக்கும். ஆ, இதில் கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லைங்க. ஒரு பிக்சர் பீஸ் எடுத்து எப்படி ஒட்ட வச்சிருக்காங்க. ஐயோ, எனக்கே வாந்தி வருது. ம், மயில் தான் வாயில கொண்டு போய்கிட்டு இருக்கா.
ஆமா, நான் கொண்டு போக மாட்டேன். சீ, வாடா லூசே.
எச்சே, வாயை மூடுறீங்களா? ஐயோ, இந்த கிராணி டூக்கு வந்தாலே காது கிழிஞ்சிருச்சு. இதில் கிராணி த்ரீல எப்படி ஆட போறேன்னா, சரி அடுத்த பிக்சர் பீஸ் வச்சாச்சு. ஒரு நிமிஷம் இருங்க. அப்போ கீழே ஒரு இன்னொரு பிக்சர் பீஸை இங்கே போட்டாச்சு.
என்ன வந்து நம்மளுக்கு தேவை glass fuse. Glass glass fuse. ஆ stun கன்னும் class ஃபியூஸும் வேணும்னு சொல்ல மாட்டேன். இந்த கன் ஷார்ட் கன், ஷார்ட் என்னடா இப்படி வளருது? ஷார்ட் கன், ஷார்ட் இது பேர் என்ன? Short gun. Okay, ஐயோ வாய் வேறு வளருது. ஏதோ ஒரு பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல பண்ணுங்க. ஏய் யாரு இப்போ ஏன்னு கத்துனது? கிளவியா இருக்கும். ஈஸி மோட்ல டே த்ரீக்கு வந்துட்டேன்னா ஹார்ட் மோட்ல எல்லாம் பண்ணுவேன். டேட்டா டே ஃபைவ் போயிட்டு பால் ஊற்றி வாங்கி நினைக்கிறேன். என்னது அஸ்கு புஸ்கு அப்பள விட என் சப்ஸ்கிரைபர் கேட்டால் தான்டா நான் ஹார்ட் மோட் வரும். அது வரையும் உங்களுக்கு தாளை கூட எட்டி பார்க்க மாட்டேன். ஆனால் நிறைய பேர் Granny three gate escape extreme மோடில் கேட்டிருக்கீங்க. என்ன செய்யறதோ விடுகதையா இந்த வாழ்க்கை, அந்த மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஈஸி மோடையா அந்த கிராணி த்ரீயில் ஆட முடியாது, இல்லை ஹார்ட் மோடா?
புளி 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 புளி, தேங்காய் புளி, மாங்காய் புளி, ரச புளி, கிளவி மண்டா ஒரு புளி. கிராணி ப்ளீஸ் கிராணி, எதுவும் பண்ண மாட்டேன் கிராணி.
ஐயோ என்னது அது? இப்போ யாரோ கீழே சண்டை போட்டாங்களே, அதுதான் கிழவி. கிழவன் வாயிலே வடை சுட்டான். ஸோ கிழவி மா வா என்னடா அது, கிழவன் சும்மா இருக்காம வாயில வடை சுட்டுட்டு இருந்தான். ஸோ அந்த வடையை திருடியதான் கிழவி, மகா கிழவி. ஸோ நம்ம இப்போ தப்பிக்க போகிறோம், அது மட்டும் நம்மளுக்கு போதும். இதை இங்கே போட்டுட்டு பிக்சர்ஸ் பீஸ் எடுத்து இங்கே வச்சுட்டா கதவை திறந்துடும். நெக்ஸ்ட் தான் இன்னொரு முக்கியமான விஷயம். அன்லிமிட்டடாக புல்லட்ஸ் வேணும்னா இந்த இடத்த கதவை திறந்துக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல தான் அன்லிமிட்டடாக புல்லட் கிடைக்கும்.
நான் சுடவா? டமார் டமார் டமார்.
இது சுடுற தவிர வாயில தான் வடை சுடுற. சை சரி போவோம். அடுத்ததாக கிளாஸ் ஃபியூஸை எடுக்க வேண்டும். அது எதுக்குன்னா ஒரு பலகை மாதிரி இருக்கும், ரெட் லைட் எரியும். அத்தனை போனோம்னு சொன்னால் டேரெக்டாக கிச்சனில் போய் விட்டுரும். ஸோ கிழவிக்கு சமைக்க வசதியாக இருக்கும். ஸோ அதை வச்சுட்டோம்னா க்ரீன் லைட் இருந்துச்சுன்னா நீ அந்த சைடு போய்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஷார்ட்கட் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா அங்கிட்டிருந்து சுற்றி வர்றதுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இப்படி போயிட்டு இப்படி போடலாம். ஸோ பொருளெல்லாம் நம்ம இந்த இடத்துல இருந்து வச்சுட்டோம்னா கரெக்டாயிடும். கேசோலைன் கேஸ்லின் எடுத்து இந்த இடத்துல போட்டுருவோம். டக் டேப்பு போட்டாச்சு, ஹெலிகாப்டர் கீ போட்டாச்சு. இப்போ வந்து கேஸ்லினை கேஸ்லின் எடுக்க போகிறோம். இதை ஊற்றலாம். என்னடா அது? இதனை ஐயோ மேலே வந்து எஸ்கேப்பே ஆக போகிறோம். இப்போ வந்துட்டு வாங்கடாமா, அறிவே இல்லை கொஞ்சம் கூட.
ஆமா, அறிவுதான் இல்ல. என்னைய மட்டும் கொண்டு மாட்டி விட்டா வச்சுக்கோமே, அடுத்தது நான் வரவே மாட்டேன்.
சரி வராத.
ஆ, வருவேன்.
அப்போ சரி வாரா. இப்போ என்ன உனக்கு தேவை? தப்பிக்கணுமா தப்பிக்கூடாதா?
தப்பிக்கணும் தான். ஆனா தாத்தா பாட்டி ரொம்ப பாவம்ல.
என்ன இப்ப கூட்டு வாயேன். நீ தான் பாவம் சொல்கிற. அவங்க பாரு உன்னை கோ உன்னை பொறிக்கிறதுக்காண்டி என்ன சட்டியில் வச்சுருக்காங்க. தப்பிக்க போகிறோம்.
போகாதப்பா ராசாத்தி, போகாதீங்க.
போடா லூசு, பாய். கடைசி வரை வீடியோ பார்த்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு விடைபெறும் உங்கள் Vishal. Bye bye, love you all.